உலக வரைபடத்தில் இருந்து இஸ்ரேலின் பெயரை நீக்கிய சீன வலைதளங்கள் ஏன் என விளக்கம். சீனாவின் பிரபல மொபைல் தேடுதளமான பைடோ மற்றும் ஆன்லைன் வர்த்தக நிறுவனமான அலிபாபாவின் ஏ மேப் ஆகிய தளங்களில் உலக வரைபடத்தை தேடும் பொழுது அதில் இஸ்ரேலின் பெயர் இல்லை. இது பெரும் சர்ச்சையான நிலையில் அந்த நிறுவனங்கள் இது குறித்து விளக்கம் அளித்துள்ளன. அதாவது மேப்பில் மிக சிறிய நிலப்பரப்பு கொண்ட நாடுகளின் பெயர்களை குறிப்பிட இடவசதி இல்லாததால் இஸ்ரேலின் பெயரை குறிப்பிடவில்லை என விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் இஸ்ரேலை விட சின்ன நாடுகளின் பெயர்கள் அந்த மேப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளன. இதனால் இஸ்ரேல் ஆதரவாளர்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர். இந்த விவகாரத்தில் தலையிட்ட சீன அரசு தாங்கள் வெளியிட்டுள்ள அதிகாரப்பூர்வ வரைபடத்தில் இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனம் ஆகிய இரு நாடுகளும் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வழக்கமாக சீனா தனது எதிரி நாடுகளின் எல்லைகளை தங்கள் நாட்டுடன் சேர்த்து வரைபடங்கள் வெளியிடுவது வழக்கம். அப்படி வரைபடம் வெளியிடப்பட்டு விட்டாலே அந்த நாட்டின் பகுதிகளை சீனா சொந்தம் கொண்டாட ஆரம்பித்துவிடும். இதனால் சீனா வெளியிடும் வரைபடம் உலக நாடுகள் மத்தியில் கூர்ந்து கவனிக்கப்பட்டு வருகிறது.